வணக்கம். இருபத்தைந்து பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்று செல்வன் கருணைநாதன் பாவரசன் அவர்களின் இனிய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு மகத்தான மனிதாபிமானச் செயலை நாம் அனைவரும் அறிவதிலும் பாராட்டுவதிலும் மிக்க மகிழ்ச்சியடைகிறோம். கனடா நாட்டில் வசிக்கும் அவரது அன்பு பெற்றோர்களான திரு நடராசா கருணைநாதன் மற்றும் திருமதி கடம்பவேல் அரசி கருணைநாதன் ஆகியோர் தமது அன்பு மகனின் பிறந்த நாளை அர்த்தமுள்ளதாக்கும் விதமாக தாயகத்திலுள்ள மாதகல் கிராமத்தில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக நூறு கனடியன் டாலர்களை அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். இந்த அன்பளிப்பு வெறும் பணமாக மட்டுமல்ல, இது அவர்களின் மகனின் மீதும் தாயகத்து மக்கள் மீதும் கொண்ட ஆழமான பாசத்தின் வெளிப்பாடு. தமது மகன் நலமுடன் வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கும் அதே வேளையில் நம் சமுதாயத்தில் உள்ள மிகவும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு பிரிவினரான முதியவர்களின் பசியை தீர்க்க வேண்டும் என்று அவர்கள் எடுத்துள்ள இந்த முடிவு கருணை நிறைந்த உள்ளங்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த தொகையானது உணவாக மாறி மாதகலில் வாழும் முதியவர்களின் முகங்களில் மகிழ்ச்சியையும் வயிறுகளில் திருப்தியையும் அளிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. திரு நடராசா கருணைநாதன் மற்றும் திருமதி கடம்பவேல் அரசி கருணைநாதன் ஆகியோரின் இந்த உன்னத சேவைக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். செல்வன் கருணைநாதன் பாவரசன் அவர்கள் பல்லாண்டு காலம் எல்லா நலன்களையும் பெற்று வாழ வேண்டும் என இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.